எல்லாம் குத்துறாங்க madan bro, என்னன்னு கேளுங்க. குத்துறாங்களா?
கையெல்லாம் குத்தக்கூடாது.
ஏய் கையில குத்துறவங்க சிலுக்கு டேய், சிலுக்கு சிலுக்கு. யாரு குத்துனது?
ஜோர்டன்.
ஏய்
நான் ரொம்ப தூரம் போனேன், எனக்கு கையில குத்தி தடுத்துட்டாங்க.
என்ன ஒரு வாவோட கடவுள் நானே என்னை விட முன்னாடி போயிட்டு இருக்கானுங்க யாரோ. ஐயோ எப்படி ப்ரோ?
ஐயோ யாரோ யாரோ, ஐயோ
அதெல்லாம் அந்த காலம் ப்ரோ, அந்த காலம் மாறிடுச்சு,
புரியல என்னது?
காலம் மாறிவிட்டது.
சும்மா தான் சொல்றாடி.
எந்த காலமா இருந்தாலும் கோஸ்ட் ப்ரோ வந்து
நானி, நீ ஒரு நாணி, நீ பேசவே கூடாது.
ஏன் நானு நீ பேசுற சாய் நம்பர் ஒன் நீ ஒரு மரம் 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 மரண்டியா மரம் மரம் மரம்.
ப்ரோ நீங்க தான் நான் பாதியிலே போயிடுவீங்க. madan bro யாரு பாதியிலே போவா? நீங்க சொல்லுங்க.
அவருங்க கோஸ்ட் ப்ரோ மெதுவா போயிட்டு இருக்கீங்க.
கோஸ்ட் ப்ரோ தான் பாதியிலே போயிடுவாரு.
யார் லீடிங் தெரியுமா?
ஒரு ஸ்டேஜ்ல கொஞ்ச நேரம் இருந்தாருன்னா
யார் லீடிங் தெரியுமா?
நான் தான் ப்ரோ.
சி யாரு?
டேய் பிடிக்காதா?
ஐயோ ப்ரோ
நான் பொறுமையா வந்திருப்பேன்.
அவ்வளவுதான்.
எத்தனை வருடம் கழிச்சாலும் கைஸ் வாமோட கடவுள் ஒருத்தன் தான் கைஸ்.
கோபி ப்ரோ தான்
எங்க யாராவது
ப்ரோ. ரொம்ப சென்சிட்டிவ் வைக்க கூடாது போல, 100ல வைக்கணும் போல ப்ரோ.
இருங்க ப்ரோ, வந்துருக்கோம்.
சி 100ன்றேன் பாருங்க, கம்மியா வைக்கணும் போல.
இதுல ஒரு ஸ்டேஜ் இருக்குமே ப்ரோ, கொடூரமா இருக்குமே.
100 தான் சாய்.
ஏன் எல்லாம் வாமோடு வந்து விளாண்டுக்கிறீங்க?
அச்சோ
ஈவெண்ட் இல்ல.
ஈவெண்ட் இல்லாம இல்ல ப்ரோ. ஐயோ
கேர்ல வியூவன் இருக்கே, ஏன் கேர் போல?
வர மாட்டாங்க ப்ரோ, யாருமே கூப்பிட்டா வரவே மாட்டாங்க ப்ரோ. கேட்டா பாட்டு வருதுன்றாங்க, அதுன்றாங்க. பாட்டு வந்தாலும் பரவாயில்ல, ஈவெண்ட்டை போய் பார்க்கலாம்னா வர மாட்டாங்க.
ஐயோ என்ன தப்பா இருக்கே. ஒரு வாமோட் கடவுளுக்கே வந்த ஒரு இதா
யாரு ப்ரோ இப்படி ஜம்ப் பண்றது? பிடிஎஸ் ஈஸ்வா பொறுமையா ப்ரோ.
ப்ரோ. எப்படி எப்படி ப்ரோ எப்படி?
டேய் ஏட்டா
யாரா ப்ரோ எதிரணிக்காரன் எவனோ போயிட்டு இருக்கான் ப்ரோ. ஏய் யாரா அடிச்சா ப்ரோ எதிரணிக்காரன்.
ட்ரோல் ப்ரோ தான்.
ஐயோ யாரா?
Troll bro.
அட பொட்ட
ப்ரோ செக் பாயிண்ட்ல நின்னு spam bro. C bro, troll bro.
Check point check point check point
C.
எதிரணிக்காரன் ஏமாத்த, எதிரணிக்காரன் முன்னாடி போயிட்டு ஐயோ.
check point. அவ்வளவுதான் ப்ரோ.
டேய் நம்ம அணி டம்மி அணிடா நீங்க. பேசாம நான் எதிரணி சேர்ந்துருப்பேன்.
ப்ரோ நீங்க தான் வாவு மாடி தனியா தான் ப்ரோ பாத்துக்கணும்.
ஐயோ இருக்கு வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
பவர்ஃபுல் டீம் போக கூடாது. நீங்க தனியா நின்று சோலோவா ஜெயிச்சு தரணுங்கள.
போட்டா மாட்டினான்டா ஒருத்தங்க என்கிட்ட. போ வாடா ஜார்ஜோ பையா, போடா போடா நீ போடா போடா நீ போடா. ஏ என்ன எல்லாரும் வரீங்க?
என்ன கோபி ப்ரோ கடல்ல இருக்கீங்க?
ஒரு வாவன் கடவுளுக்கு இப்படி ஒரு இது இருக்கக்கூடாது.
என்ன ப்ரோ கீழே போயிட்டீங்க?
கீழே விழுந்து சாகல ப்ரோ, அதான் கடலுக்குள்ள போய் சாகுறேன்.
ஜலம் ஜலம்.
என்ன அதுக்குள்ள எல்லாருமே வந்துட்டானுங்க.
புடிச்சிடுறோம். ஓடோ பாபி.
நவருங்க ப்ரோ. யார் இது? ஐ போச்சு.
ஐயோ கைஸ், இது செட் ஆகாது கைஸ், செட் ஆகாது.
ஏ பீஸ் பீஸ்.
சாய் ஃபர்ஸ்ட் தான் முடிக்கலையா?
மோடா நான் முடிச்சிட்டேன் ப்ரோ. கட்டெல்லாம் தாண்டி கொடைக்கு போயிட்டேன்.
பார்க்க தானே போறேன். என் கூட தின்னு இருக்கானே,
பாத்துட்டு தான் இருக்கேன்.
ஐயோ ஐயோ ப்ரோ, போச்சு போ, போச்சு ப்ரோ, நான் தப்பு பண்ணிட்டேன் ப்ரோ,
என் பின்னாடி ஒரு 4-5 பேர் இருக்கான்டா.
என்ன ப்ரோ கொடை கீழே இறங்குது ப்ரோ? கொடை கீழே இறங்குமா?
ம்
போச்சு போங்க. இந்த இதில் இந்த பட்டனை மாற்றி வேற வைக்கணும் ப்ரோ, இல்லைன்னா வேலையாகாது.
ப்ரோ.
ஐயோ
ஆல் மைக்ல போட்டு.
ஏய் பிரபு
அரே ஈசு முன்னாடி வா.
ப்ரோ இங்கதான் இருக்கீங்க.
ஐயோ, நான் எங்கேயோ போக வேண்டியதுடா, இப்படியே போச்சு. Assault assault assault.
Bro troll bro, check point ப்ரோ அடிக்கிறதுக்கு.
ஓ bro bro அது வலிக்கி விடுது ப்ரோ.
ஐயோ
டேய் மாதா தின் தின்னு சாய் விட்டுறா சாய்.
கவலைப்படாதீங்க. கண்டிப்பா
செக் பாயிண்ட் கிட்ட வந்துட்டான்டா, வெட்டி விட்டான்டா
டேய்
டெட்
என்ன.
முதல்ல முன்னாடி போற வழியை பாருங்கடா, அதுக்குள்ள ஒருத்தனை கொல்றதுக்கு வழியை இது போட்டுருக்கானுங்க.
கோஸ் ப்ரோ கொண்டுட்டாங்க ப்ரோ செக் பாயிண்ட்ல வரப்போ.
அச்சோ
ப்ரோ கீழே விழுந்தா ப்ரோ என்ன சாவல?
தண்ணியில முங்கி சாவு போ.
ப்ரோ எல்லாரும் எங்கேயோ போயிட்டாங்க ப்ரோ.
நான் இன்னும் மொத பாயிண்ட்லயே இருக்கேன்பா.
நான்லாம் இன்னும் ஃபர்ஸ்ட்ல தான் ப்ரோ இருக்கேன். சோ
என்ன ப்ரோ?
போய் போயிடலாம் போல.
நம்ம டீம்ல தான் எல்லாரும் ஃபர்ஸ்ட்ல இருக்கும்.
தானே பார்த்தேன்.
நானு, ஈஸ்வா, யுவா.
ஈஸ்வாலாம் கிராஸ் ஆயிட்டான் ப்ரோ.
ஈஸ்வாலாம் இல்ல.
என்ன இருக்கா?
நான்லாம் கிராஸ் ஆயிட்டேன்.
சப்பையா நெவர்ரா.
சார் பெருசு பெருசா.
இங்கேயே உட்காந்து ஏறிட்டு இருக்கான். நெவர்ரா.
ப்ரோ என்ன ப்ரோ வலிக்கி விடுது?
யாரா பயந்து பயந்து போயிட்டு இருக்கிறான்? கிராஸ்லயே பாரு அந்த பக்கம் கருவம். இவ்வளவு பயம் ஆகாது.
கோஸ் ப்ரோ தானே மெதுவா போவாரு.
ஐயோ சாவல ப்ரோ. தண்ணில சாவு நம்ம போயிட்டு தண்ணியில நீச்சல் பண்ணும் போல.
ஏய்!
Okay.
அச்சோ, என்னாச்சு?
டேய்
ஒரு வாமோடு
ட்ரோல் ப்ரோ பாருங்க கோஸ் ப்ரோ.
டேய் வேற என்ன பண்றான் ப்ரோ ட்ரோல் வந்து.
என்னடா ஒரு லெவல் போக முடியல, இன்னொரு வாட்டி போக மாட்டீங்களா? இதெல்லாம் ஒரு விஷயமா?
ப்ரோ சோ இவர் ஒருத்தர் ப்ரோ அச்சுன்னே இருக்காரு.
ஐயோ ஐயோ ப்ரோ madan ப்ரோ என்ன இந்த பக்கம் குளோபல் குளோபல் இல்ல பிளாக் அக்கா, இது இதேதான். நாங்க எங்க பிஜிஎம்ஐ தான், ஆனா இதுல இருக்கோம் நாங்க வாவ் மோட்ல இருக்கிறோம். பிஜிஎம்ஐ வாவ் மோட்ல, கேஆர் வாவ் மோட். என்ன ப்ரோ என்ன வலிக்குட்டு வலிக்குட்டு விட்டே எவனோ செத்தவன் எவனோ செத்தவன் இருக்கான் போலயே.
ட்ரோல் ப்ரோ சத்துட்டே அங்க அடிக்கிறாரு ப்ரோ.
டீ இது ஒரு சப்ப லெவல், இது ஒரு சப்ப லெவல். இந்த சப்ப லெவல்ல நானா எனக்கே ஆச்சரியமாகுது. இப்படிலாம் நான் விளாட மாட்டேன். ஒருவேளை ரெண்டு நாளா கேம் தொடாதனால டச் விட்டு போச்சா? அச்சோ அச்சோ, என்னென்ன நடக்குது?
அரே பிடிஎஸ் ஈஸ்வா ஸ்டம்ப் பண்ற ஸ்பானா இருக்கு.
என்னடா பிடிஎஸ் ஈஸ்வெல்லாம் முன்னாடி போயிட்டு இருக்கான்?
அதுதான் ப்ரோ
மறுபடியும் தண்ணியில முங்கி சாவணும்டா, கடுப்புடா டேய். யாரும் சாவாதீங்க அங்க. கீழே கீழே இறக்கி விட்டுறது என்ன?
ஸ்கூல் சேர்ல இருக்கு.
ஏய் ப்ரோ, இவ சேர் வந்துருச்சு ப்ரோ. அப்ப நம்ம அப்பத்துல இருந்து இங்க தான் இருக்கோமா?
ஐயோ ஏய் போய் அந்த பக்கம் சுற்றப்பட்டனே இல்ல என்கிட்ட.
போங்க போங்க ப்ரோ.
உம்மால ஓடி போய் தொட்டினா சிலுக்கு. ஐயோ டேய் லவுடே, உன்னை பார்த்தேடா இந்த பக்கம் குதிச்சேன்டா. ஏன்டா அப்படி பண்ற? போடா அந்த பக்கம். நானே தற்கொலை பண்ணிக்கிட்டேன் உன்னை பார்த்துட்டு. எங்க குத்திரி குத்திர கித்திர போறான் நானு.
கையில குத்தோ
ப்ரோ, சாய் ப்ரோ.
டேய் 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 டேய், யாரு
போடா? ஃபர்ஸ்ட் டைம் நிக்க வச்சிரேன். ஒரு சேர மட்டும் புடுறா.
என்னவா இருக்கும்? ஏன் இப்படி ஆச்சு?
சாவல.
எவனோ ஒருத்தன் இங்க நின்னுட்டே இருக்கிறான். எந்த லவுடு ஜியூஸ் லவுடே தள்ளு லவுடே, அங்கே நின்னுட்டு இருக்காத கருமம், நிக்கவே முடியல.
விட்டுட்டே விட்டுட்டே
ப்ரோ. இது நானே இல்ல ப்ரோ. நான் இவ்ளோ
ப்ரோ இன்னும் சேர்ல இருக்கீங்களா?
டேய் சாய் கீழ கீழ இறக்கி விடுற. சாய் சேர் மேல இறக்கி
ப்ரோ. நானும் தான் ப்ரோ. பாருங்க ப்ரோ, என்னைய பாருங்க ப்ரோ.
ப்ரோ இது நானே இல்ல கைஸ்.
தண்ணியில முங்கி சாவறியா?
ஐயோ,
it's not me.
எல்லாரும் கீழ வந்து சாவறாங்க.
புடா எங்க எகிரி எகிரி போற? நீ கூட போயிட போல. நான் உழுந்துட்டு புடா கீழ. பாரு புடா.
யாரு ப்ரோ கூட நீச்சல் அடிக்கிறீங்க? வாங்க பிடிஎஸ் ஈஸ்வா.
ப்ரோ சாக மாட்டானா?
கொஞ்ச நேரம் வெயிட் பண்றா.
செத்துட்டான் செத்துட்டான் ப்ரோ, செத்துட்டான்.
தண்ணியில முங்கி சாகணும்.
சாய் நீ இறங்கும் போது அப்படியே உன்னத்த எவனோ இருக்கணும், கீழ இருக்கணும் உன்னை. அட போய் சேர புடிச்சிட்டான்டா.
யார் இது?
இப்பதான் ப்ரோ செத்துட்டு வந்தேன். மாமர் மைக்கு
தண்ணியில நீந்தி.
ஏய் ஒத்தா உம்மான்னு கேப்பேன் அந்த போ.
madan bro நீங்க போய்ங்க.
ப்ரோ இது ஸ்லோவா போனா போயிடலாம் ப்ரோ. அது போட்டு ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோம்.
Is it?
அவ்வளவுதான், ஒரு சூறா வலி கிளம்பி போயிட்டு இருக்கேன்.
சூப்பரா அழுவுறீங்க.
டேய் மறுபடியும்
ஐயோ ப்ரோ, ஐயோ
madan bro கடைசி வரைக்கும் வந்து
ஐயோ
அப்பாடா செத்துட்டேன்.
ஐயோ நானும் கீழ குதிச்சிட்டேன்.
ஏய் யாரா அவன்? சோ எகுறும் போது சூத்த வச்சு தள்ளி விடுறான் ப்ரோ ஒருத்தன். யாரு ப்ரோ இவன்? ஐயய்யய்யய்யய்யய்ய டேய் இப்ப தள்ளி.